வணக்கம். அதிகாரம் முப்பத்தி ஏழு, அவா அறுத்தல், குறள் எண் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது. இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்பம் அப்படின்னா இன்பம், இன்பமானது. இடையறா அப்படின்னா இடைவிடாது, தீண்டும்னா நம்மை அடையும். இன்பம் அப்படின்றது ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல விஷயம். அது வந்து இடைவிடாது நம்மை வந்து அடையும். எப்படி அடையும் அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி, எதனால் அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவாவென்னும், அதாவது ஆசை என்னும் துன்பத்துள் துன்பம் அப்படின்னு என்ன தெரியுமா? துன்பங்களுக்கெல்லாம் கொடிய துன்பமான அந்த ஆசை என்னும் அந்த துன்பத்துள் துன்பம் கெடின் இல்லாவிடில், ஒருவருக்கு இல்லாமல் போகும் பொழுது, ஆசை என்பது இல்லாமல் போகும் பொழுது இன்பமானது இடைவிடாது அவரை வந்து அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன இந்த குறள் வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது ஒருத்தவங்க வந்து ஆசை என்பதை வந்து விட்டொழிக்கும் பட்சத்தில் அவருக்கு இன்பமானது இடைவிடாமல் வந்து சேரும். அந்த ஆசை எங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துன்பங்களுள் துன்பமான அந்த ஆசையை விட்டொழிப்பாரேயானால் இன்பமானது அவருக்கு இடையறாது வந்து சேரும் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: இன்பமானது இடைவிடாது நம்மை அடையும், ஆசை எனும் துன்பங்களுள் பெரிய துன்பமானது நம்மிடம் இல்லாவிடில். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.